ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து kolathur fish market வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம kolathur fish market
நம்ம கூட வந்து நம்ம சஞ்சய் வந்திருக்காரு.
colour
அவரும் உங்களுக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னார், உங்களுக்கு கேட்டிருக்கோம்.
fish பார்க்குறது வந்துருக்கோம். என்னென்ன ஃபிஷ் என்னென்ன ரேட்டில் இருக்குதுன்னு பார்க்கலாம்.
kolathur fish market போகலாம். இது வந்து எங்கே எப்படி வருதுன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா கொளத்தூருடைய ஃபிஷ் மார்க்கெட்டோட ஜங்ஷனு. இது வந்து நீங்கள் கங்கா தேட்டர் தெரியுதுங்களா, அந்த கங்கா தேட்டரோடய வந்தீங்கன்னா இந்த ஜங்ஷன் ரோடு உங்களுக்கு வரும். இந்த ஜங்ஷன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். என்னென்ன கடைங்க இருக்குது, அங்கே என்னென்ன பொருள்லாம் விற்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஸ்டார்டிங் நீங்கள் பார்த்த உடனே எடுத்த உடனே உங்களுக்கு வந்து பேர்ட்ஸ் கேஜி பேர்ட்ஸ்லாம் விற்கிற கடை இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா மீன் அசோசரிஸ் கடைலாம் வச்சுருக்காங்க. இந்த நம்ம ரெட்டரி இந்த kolathur fish market பொறுத்த வரைக்கும் ஃபேமஸானது வந்து இந்த பேக்கெட் ஃபிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ரொம்ப சீப்பாக விற்கிறாங்க பேக்கெட் ஃபிஷ்லாம். இங்கே பாருங்கள், ஸ்டார்டிங் கடையில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விற்கிறாங்க பாருங்கள், கேஜி இந்த பேர்ட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப சீப்பான ரேட்டில் விற்பாங்க. நீங்கள் வாங்கிட்டு போய் கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் இந்த கலர் ஃபிஷ்ஷில் விற்கிற பிஸ்னஸ் ஐடியா இருந்ததுன்னா இங்கே வரலாம். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த கடை இருக்குது. இங்கே ஃபிஷ்ஷுக்கு தேவையான ஃபுட்டு எல்லாம் விற்கிறாங்க. இந்த இதில் முக்கியமானதே நம்மளுக்கு பேக்கெட் ஃபிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பேக்கெட் ஃபிஷ்லாம் என்ன ரேட் இருக்குது எது இருக்குன்னு சொல்கிறேன். அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பேக்கெட் ஃபிஷ் விற்கிறாங்க பாருங்கள். 50 ரூபாலேருந்து பாருங்கள், ரொம்ப சீப்பாக விற்கிறாங்க பாருங்கள். ஃபைட்ரு red molly, fighter, guppies, gold fish எல்லாமே விற்கிறாங்க. 50, 150, அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு மாறுது பாருங்கள். பாருங்கள், இது டெட்ரா மீன் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பேர் ஒரு சில மீன் பேர் எவ்வளோ தெரியாது எனக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ எவ்வளோ சீப்பாக விற்கிறாங்க பாருங்கள். 150 ரூபாய்க்கு எவ்வளோ கப்பீஸ் பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா நீங்கள் அந்த கங்கா தட்டு வழியாக வந்தீங்கன்னா ஜங்ஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தால் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு வண்டி மாதிரி இருக்கும். அது பக்கத்தில் இந்த அக்கா இருக்காங்க. இந்த அக்கா கடையில் ரொம்ப சீப்பாக இருக்குது. 50 ரூபாய்க்கெல்லாம் தராங்க மீன். மற்ற கடையில் நான் இப்போ விசாரிச்ச வரைக்கும் ஒரு 70 ரூபாய்க்கு மேலே தான் மீன் இருக்குது. ஆனால் இந்த அக்கா கடையில் தான் அவங்க ரொம்ப சீப்பாக இருக்கிறாங்க பாருங்க. நத்தலாக இருக்கிறாங்க பாருங்க. அப்படியே வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அக்கா கிட்ட மீன் பார்த்தோம்ல, அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லா பேக்கெட் ஃபிஷ்ஷும் விற்கிறாங்க பாருங்கள். ரேட்லாம் வந்து நம்ம அந்த கவர்லேயே கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, 200 போட்டிருக்கு. ஒரு ரேட்டு பாருங்கள், 300 அப்படி மாறிது பாருங்கள். ரேட்டு 80 ருபீஸ் போட்டிருக்கு. இது மாதிரி ரேட்டு மாறி இருக்குது. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி அந்த அக்கா கடையில் மட்டும் தான் 50 ருபீஸ்க்கு 50 மீன் தராங்க. உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் சீப்பாக வாங்கணும்னா அந்த அக்கா கடையில் வாங்கிக்கலாம். ரேட்டு கம்மியாக வேணும் உங்களுக்கு அப்படின்னா அந்த அக்கா கடையில் வாங்கிக்கலாம். பாருங்கள், என்ன வெரைட்டி வெரைட்டி மீன் வச்சுருக்காங்க. இந்த kolathur fish market வந்து எப்படியோ 200 கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ 300க்கு மேற்பட்ட ஃபிஷ் வெரைட்டி வச்சுருக்காங்க. பாருங்க, நான் தம்பி பாருங்கள், நானும் யூடியூப் வரேன்னு சொல்லிட்டு செய்கிறாரு, பேசினா பேச மாட்டாரு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கடைக்கு வந்திருக்கேன் friends. Exotic fish show of பெட்ஸ்னு போட்டிருக்கு. போட்டுருக்கு பாருங்க.
ஃப்ளோரான் ஷாப்னு போட்டிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிக் ஃபிஷ்லாம் விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 ஃபீட் இருக்குது அந்த ஃபீட்டு. ஒயிட் கலர் ஃபிஷ் காட்டுறோம் பார்த்தீங்களா, 3 ஃபீட் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க ஃபிஷ்ஷெல்லாம். இதெல்லாம் என்னென்ன ஃபிஷ்ஷுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். க்ளோ ஃபிஷ்லாம் விற்கிறாங்க. நிறைய வெரைட்டி ஃபிஷ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ஃபிஷ்ஷுக்கும் ஒரு பேர் இருக்குது. அதெல்லாம் நமக்கு அந்த விளக்கு பேர் தெரியாது. இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், பிளாக் மாலினி, ஒயிட் மாலினி எல்லாம் கலந்து விற்கிறாங்க பாருங்கள். ரெட் மாலினி எல்லாமே கலந்துருக்கு. இதெல்லாம் பாருங்க, கொஞ்சம் பெரிய சைஸ் மீன். பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோ எடுக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது எனக்கு வீடியோ எடுக்கும்போது. சின்ன பசங்களாம் இந்த வீடியோ காட்டினா ரொம்ப அருமையாக விரும்பி பார்ப்பாங்க. பாருங்க எவ்வளோ சைஸ், பெரிய பெரிய பிக் சைஸ் மீன்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 1 ஃபீட்லேருந்து 3 ஃபீட் வரைக்கும் உங்ககிட்ட மீன் இருக்குது. குளத்துக்கு வந்து நீங்கள் பெரிய மீன் வாங்கணும்னா இந்த கடைக்கு விசிட் பண்ணலாம். பாருங்க, மூக்கு ஷார்ப்பாக ஒரு மீன் இருக்குது. இது மீன் பேர் தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, ரெட் கலர் மீன் சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது அருமையாக இருந்தது. இது இந்த மீன்லேயே வந்து குட்டி சின்ன சைஸ்லாம் விற்கிறாங்க. செம்மையாக இருக்குவாங்க மீன். சின்ன பசங்களாம் கூட்டு வந்து காட்டினா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. மீன் வாங்குறோமோ இல்லையோ, ஒரு வாட்டி சின்ன பசங்க கூட்டு டூர் மாதிரி சுற்றி காட்டுங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுற சின்ன பசங்க குழந்தைங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ மீன் பாருங்க, வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. என்ன டிசைன்லேயும் இருக்குது. நாங்கள் அப்போல்லாம் வந்து guppies, fighter, red molly, black molly, white molly இது மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நானா பேரும் சொல்கிறாங்க, அவங்க வாயிலே வரல, அந்த பேர் வாயில நுழையில. செம்ம அழகாக இருக்குது மீன். ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்குது. பாருங்க, டைகர் ஃபிஷ்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் வரி வரியாக இருக்கும் பாருங்க, டைகர் ஃபிஷ்ஷு. இது பாருங்க அரோனா, செம்மையாக இருக்கு பாருங்க கலரு. கீழே ஒரு மீன் இருக்குது, செம்மையாக. ஏதோ பெரிய மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்கு விட்டுருக்காங்க தெரியல, கூட விட்டுருக்காங்களா இல்லை எடுத்து அதுக்கு உணவானு தெரியல. இங்கே பாருங்க, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுல செம பிக். இதுதான் இருக்கிறதுல செம பிக் ஃபிஷ் ஃப்ரெண்ட்ஸ். இது இருக்கிறது பெரிய மீன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் 3 அடி வந்தது உங்களுக்கு, 3 அடி கிட்ட இருக்கு. எல்லா மீனுமே அப்படியே குறைஞ்சபட்சம் ஒரு 2 அடி கிட்ட இருக்கு. பெரிய தொட்டில் விட்டுருக்காங்க, ரொம்ப பெரிய தொட்டி அதில் விட்டுருக்காங்க. செம்ம பெரிய மீன் ஃப்ரெண்ட்ஸ் இது. உங்களுக்கு மாதிரி பெரிய மீன் தேவைப்பட்டுன்னா இந்த கடையில் விசிட் பண்ணலாம். ரொம்ப பெரிய மீன் இது, ஒரு 3 அடி கிட்ட இருந்தது மீன். பையன் பார்த்து ரொம்ப வேப்பாயிட்டான், பார்த்து அதுலேயே நின்ட்டார் அங்கேயே. இந்த பாருங்க முயல்லாம் விற்கிறாங்க. முயல், அந்த எலி பாருங்க, ஆம்ஸ்டர் சொல்லுவாங்க, அது மாதிரி எலி எல்லாமே விற்கிறாங்க. கேஜ் தான் ஃபர்ஸ்ட் நிறைய விற்கிறாங்க இங்கே. இங்கே பாருங்க, இது ஒரு பேக்கெட் ஃபிஷ் கடை. இது ரொம்ப நாளாகவே இருக்குது. நான் சின்ன வயசுலலாம் இந்த கடையில் வந்து வாங்குவேன். இப்போ இந்த கடை ரொம்ப பிஸியாக இருக்குது, அதனால் அவங்ககிட்ட ரேட்லாம் விசாரிக்க முடியாது. இந்த பேக்கெட் ஃபிஷ்லாம் பாருங்கள் எவ்வளோ சீப்பாக தான் இருக்கும் அந்த கடையிலையும். நான் நிறைய வாங்கியிருப்பேன் சின்ன வயசில். உங்களுக்கு தேவைப்படுதா இந்த கடையில் வந்து வாங்கலாம். லெஃப்ட் சைட்லேயே வரும் அந்த கடை உங்களுக்கு. அந்த ஜங்ஷன் காட்டினால அது கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ரைட்டில் ஒரு சந்து திரும்பும். அது சந்து திரும்பக்கூடாது, ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கடை இருக்கும். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ஃபிஷ்ஷுங்க. இங்கே பாருங்க, இது அக்வாரியம் ஷாப்பு.